श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. பிரபாவ பத்ததி 100வது ஸ்லோகம். மூர்த்னா சதா மதஸ்தாத் உபரி ச விஷ்ணோः பதேன சங்கடிதாம் அதவீயசீம் விமுக்தேஹ பதவீமவயந்தி பாதுகே பவதீம். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, சந்தகா பெரியோர்கள், அதஸ்தாத் கீழே, சதாம் சதாம் பெரியவர்களுடைய, மூர்த்னா தலையோடு, சங்கடிதாம் சேர்க்கப்பட்டவளாயும், உபரி மேலே, விஷ்ணோஹோ பெருமாளுடைய, பதேன திருவடியோடு, சங்கடிதாம் சேர்க்கப்பட்டவளாயும் இருக்கின்ற, பவதீம் உன்னை, விமுக்தேகே மோக்ஷத்திற்கு, அதவீயசீம் மிகவும் கிட்டிய, பதவீம் மார்க்கமாக, அவயந்தி நினைக்கிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறது என்னன்னா, பாதுகையானவள் எப்படி நம்ம மோட்சத்தை அடையிறதுக்கு மார்க்கமாக இருக்கா அப்படின்னு சாய்க்கிறார். போன ஸ்லோகத்தில் ஆழ்வார் சொன்னாமே தேவமற்றறியேன்னு எங்களுக்கு வந்து பாதுகையே கதி அப்படின்னு நம்ம இருக்கோம் அப்படின்னு சுவாமி சாய்ச்சார். இப்போ இந்த ஸ்லோகத்தில் கதியே நீயே கதின்னு இருக்கிறவாளுக்கு பாதுகை என்ன பண்ணுறா அப்படின்னா, இப்போது பாதுகையை நம்ம தலையில் சேர்த்துக்கும் போது நம்ம தலைக்கும் பெருமாள் திருவடிக்கும் நடுவில் பாலமாக, வழியாக, மார்க்கமாக பாதுகையானவள் நடுவில் இருக்கா. மேலே பெருமாளோட திருவடி, கீழே நம்மளோட தலை, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இது சேரவே முடியாது. ஏன்னா நம்மளோட பாபமானது பெருமாள் திருவடியில் நம்மளை உடனே கொண்டு போய் சேர்த்துடாது. அப்போ இந்த நடுவில் இருக்கிற அந்த கேப்பை யார் ஃபில் பண்ண முடியும் அப்படின்னா பாதுகாதேவியால் தான் முடியும் அது. ஏன்னா அவகிட்ட தான் அவ்வளோ காருண்யம் இருக்குது, அவ்வளோ வாத்சல்யம் இருக்குது. அதனால் நம்ம தலைக்கும் பெருமாளோட திருவடிக்கும் இருக்கிற கேப்பை, அதாவது நம்மளோட பாப கூட்டத்தை போக்கி அதை வந்து பெருமாள் திருவடியில் சேர்க்கிற பாலமாக அவ இருக்கா. இப்போ நம்ம இங்கேருந்து கிளம்பினோன்னா நேராக பெருமாளோட திருவடியில் போய்டுறாமே, நடுவில் கரெக்டான ஒரு மார்க்கமாக வழியாக பாதுகையானவள் இருக்கா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சுவாமி சாய்க்கிறார். நம்ம முதல்லேருந்து பார்க்குற மாதிரி பிரபன்னஜன கூடஸ்தர்னு சொல்லப்படுற நம்மாழ்வாரை இந்த பாதுகையோட சாமியமாக நம்ம பார்த்துட்டு வரப்போ, இப்போ நம்ம இந்த நம்மாழ்வாரோட திருவடியானது நம்ம போய் திருவடியை நம்மாழ்வாரோட திருவடியை பற்றும்போது நம்மளை கொண்டு போய் பெருமாள் கிட்ட சேர்க்கிற அந்த பாலமாக யார் இருக்கா? பாதுகை எனப்படும் நம்மாழ்வார், இல்லை நம்மாழ்வார் எனப்படும் பாதுகை. ஏன்னா ஆளவந்தார் அவரோட ஸ்லோகத்தில் சாய்ச்சிருப்ப ஸ்தோத்திர ரத்னத்தில் நம்மளோட 4000த்தில் வந்து பொதுத்தனியனாகவும் வரக்கூடிய அந்த ஸ்லோகம். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யசன குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா அப்படின்னு. இப்போது நமக்கு எல்லாமா யார் இருக்கா? மாதா பிதா யுவதயா தனயா விபூதி எல்லாம் ஐஸ்வர்யம், அப்பா அம்மா பாரியாள் குழந்தைகள் அத்தனையுமா நமக்கு யார் இருக்கா அப்படின்னா நம்ம பிரபன்னஜன கூடஸ்தரான நம்மாழ்வார் இருக்கார் அப்படின்னு ஸ்தோத்திர ரத்னத்தில் ஆள வந்தார் சாதிக்கிறார். ஆக அப்படி எல்லாமா இருக்கக்கூடிய நம்மோட நம்மாழ்வார வகுலாபிராமம் ஸ்ரீமத் ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. நமாமி மூர்த்னான்னு கூட போடல அவர், பிரணமாமி மூர்த்னா. அதாவது அவரோட திருவடியில் கொண்டு போய் நம்மளோட தலையை கொண்டு போய் வைக்கிற அளவுக்கு அவரை நம்ம சேவிக்கணும். அப்படி நம்ம சேவிக்கும் போது பெருமாளோட திருவடியில் அவர் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறார். ஆக பாதுகை வேற இல்லை, நம்மாழ்வார் வேற இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு ஸ்லோகமும், சுவாமியோட இந்த 100வது ஸ்லோகமும் ஆளவந்தாரோட இந்த ஸ்தோத்திரரத்ன ஸ்லோகமும் சேர்த்து பார்த்தோம்னா நம்ம திருவடியில் பாதுகை கிட்ட நம்ம கொண்டு போய் தலையை சமர்ப்பிக்கிறோம், நம்மாழ்வார் திருவடியில் சமர்ப்பிக்கிறோம். ரெண்டு பேருமே என்ன பண்ணுறா, பெருமாளோட திருவடியில் நம்மளை கொண்டு போய் சேர்க்கிறா அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமடியேன். இப்போது இந்த பாதுகா பிரபாவமானது பிரபாவ பத்ததியானது இங்கேயோட முடியாது. ஏன்னா பாதுகா பிரபாவமானது இங்கேயோட முடியாது. 1008 ஸ்லோகமுமே பாதுகையோட பிரபாவம் தான். பிரபாவ பத்ததியானது இந்த இடத்துல முடியறது. இப்போது வைகுண்டவாசியாக இருக்கக்கூடிய நல்லூர் ஸ்ரீனிவாச ராகவாச்சாரி சுவாமி உபய வித்வானவர் அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு அவரை தெரியவே தெரியாது. அவரை வந்து சேவா சுவாமி அப்படின்னு சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும். வில்லிவாக்கத்தோட ஐக்கான் அவர், சேவா சுவாமின்றவர். ரொம்ப பிரசித்தம். சுவாமி வந்து தன்னுடைய மூச்சுக்காத்தாவே சுவாமி தேசிகனை நினச்சவர். சுவாமி தேசிகன் தான் தன்னோட மூச்சுக்காத்துன்னு வாழ்ந்தவர் அவர். அவர் வந்து அவர்கிட்ட ஒரு தடவை பாதுகா பிரபாவத்தை பற்றி சொல்லுங்கோ அப்படின்னு கேட்டப்ப அவர் சொன்னாராம், பாதுகா பிரபாவத்தை பற்றி நான் என்ன சொல்கிறது, அதை பற்றி யார் வேணால் சொல்லலாம். இதோ தான் சுவாமி சொல்லியிருக்கார், 1008 ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். பாதுகா பிரபாவத்தை யார் வேணால் எழுதலாம், நம்ம சுவாமி எழுதின மாதிரி. ஆனால் எங்கள் சுவாமி எழுதியிருக்காரே பாதுகா சஹஸ்ரம், அதோட பிரபாவத்தை யாராலையுமே அளவிட முடியாது அப்படின்னார். அவர் வந்து லிக்கேத்த பாதுகா பிரபாவகா ந லிக்கேத்த பாதுகா சஹஸ்ர பிரபாவகா அப்படின்னாராம். பாதுகா பிரபாவம்ன்றது ஏகப்பட்டது இருக்குது, அதை யார் வேணால் சொல்லலாம். ஆனால் அதில் தேடி எடுத்து அதை அவ்வளோ சாராம்சத்தை எடுத்து எங்களுக்கு கொடுத்தாரே எங்கள் சுவாமி, அந்த பாதுகா சஹஸ்ரத்தோட பிரபாவம் இருக்கே அதை யாராலையுமே சொல்லிட முடியாது. எங்கள் சுவாமி சொன்னதுக்கப்புறம் அதை பற்றி சொல்கிறதுக்கு யாருக்கும் எதுவும் இல்லை அப்படின்ட்டு அவர் சாய்ச்சாராம். அந்த மாதிரி அப்பேற்பட்ட பாதுகா பிரபாவம், பாதுகா பிரபாவம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம பாதுகா சஹஸ்ரத்தோட பிரபாவம் நிஜமாவே ஒரு ஒரு ஸ்லோகத்துலேயும் சுவாமியோட அந்த கவிநயமும் அந்த தார்க்கிகமும் அந்த தார்க்கிக ஞானத்தினால பெருமாளை பாதுகையோட கிரீடமாக்கின அழகும், வெறும் நகை வகையரா கோட்டி லக்னம்னு வெறும் நகை வகையரால சேர்த்த அழகும், நம்ம வந்து பாதுகா சஹஸ்ரத்தோட பிரபாவத்தை நிஜமாவே அளவிடவே முடியாது சேவா சுவாமி சாயிஷா மாதிரி. ஆக இந்த பிரபாவ பத்ததியானது 100வது ஸ்லோகத்தோட இங்கே முடியாது. பிரபாவ பத்ததி மொத்தம் 70 ஸ்லோகம்தான். முதல்ல பிரஸ்தாவ பத்ததி 10 20 ஸ்லோகம், அதுக்கப்புறம் சமாக்கியா பத்ததி, அதுக்கப்புறமா இந்த பிரபாவ பத்ததி. ஆக மொத்தம் இது வரைக்கும் 100 ஸ்லோகம் முடிஞ்சிருக்கு. அடியே நாளையிலேருந்து சமர்ப்பண பத்ததி பார்க்கலாம். இதோட இந்த பிரபாவ பத்ததிக்கு பத்ததி முடியறதுன்னு சொல்லி அடியேன் நான் நமஸ்கரிக்கிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.